சிந்திக்க வைக்கும் ஜென் கதை. அந்த இரண்டு ஜென் குருக்களில் இளையவரின் ஜென் அறிவு ரொம்ப சொற்பம். அந்த ஒற்றை கண் துறவியை வெளியேற்றுகிற சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கியிருந்த மூத்தவருக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்தது. பௌத்த மதம் பற்றிய விவாதத்தில் ஒருவர் தோற்றுவிட்டால் அவரை மடத்திலிருந்து வெளியேற்றிவிட வேண்டும் என்பது வழக்கம். அப்படி விவாதிக்க வந்த ஒருவரிடம் இளையவரை கோத்துவிட்டார். விவாதம் ஒரு தனி அறையில் நடந்தது. வந்தவர் விவாதம் முடிந்த மூத்தவரிடம் திரும்பினார். என்ன, வென்றுவிட்டீர்களா என்றார் மூத்தவர் ஆவலாக. இல்லை, அவர் மிக உன்னதமாக ஆன்ம ஞானத்தை பெற்றிருக்கிறார். உன்னதமாவது ஞானமாவது என்று குழம்பிய மூத்தவர், நடந்ததை சொல்லுங்கள் என்றார் தருமியிடம் சிவாஜி கேட்பது போல். நான் ஒற்றை விரலை காட்டினேன். ஒன்றே கடவுள், அது புத்தர் என்கிற பொருளில். அவர் இரண்டு விரலை காட்டி புத்தரும் அவர் போதனைகளும் என்று இரண்டு விஷயங்கள் இருப்பதை சுட்டிக்காட்டினார். நான் பதிலுக்கு மூன்று விரல்களை காட்டி, அப்படி பார்த்தால் புத்தர், அவர் போதனைகள், அதை பின்பற்றுவர்கள் என்று மூன்று விஷயங்கள் உள்ளனவே என்று சுட்டி காட்டினேன். ஆனால் அவரோ அதற்கும் சளைக்காமல் விரல்களை மடக்கி கையை மூடிக்கொண்டு முகத்தருகே காட்டி, அந்த மூன்றும் ஒருங்கிணைந்தது பௌத்தம் என்கிற ஒருங்கிணைப்பை அறிவதே ஞானம் என்று புரிய வைத்து விட்டார். நான் வருகிறேன் என்று புறப்பட்டார். ஏதோ குளறுபடி என்று புரிந்தது மூத்தவருக்கு. ஒற்றைக்கண் துறவியை அழைத்து, எப்படி அவரை வென்றாய் என்று கேட்டார். வெல்வதாவது ஒன்றாவது, அந்த ஆள் என்னை மட்டம் தட்டவே வந்திருக்கிறார், உதைக்க வேண்டும் என்றார். அப்படி என்ன மட்டம் தட்டினார்? வந்ததும் வராததுமாக எனக்கு ஒற்றை கண் என்பதை சுட்டிக்காட்டி இழிவுபடுத்தினார். நான் பொறுமையை கைவிடாமல் இரண்டு விரல்களை நீட்டி உனக்கு இரண்டு கண் இருப்பதற்கு வாழ்த்துக்கள் என்கிற அர்த்தத்தில் காட்டினேன். ஆனால் அவரோ மறுபடி மூன்று விரல்களை நம் இருவருக்கும் சேர்ந்து மூன்று கண்கள்தான் என்கிற அர்த்தத்தில் காட்டினார். அதற்கப்புறம் என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. முஷ்டியை மடக்கி கொண்டு முகத்தில் குத்த போனேன். எழுந்து ஓடிவிட்டார். எங்கே அந்த ஆள் என்றார்.
இந்த கதையை பல முறை கேள்விப்பட்டிருக்கிறோம். மகாகவி காளிதாஸ் என்கிற திரைப்படத்தில் பார்த்திருக்கிறோம். நகைச்சுவைக்காக சொல்லப்படுகிற இந்த கதையில் சில நீதிகள் மறைந்திருக்கின்றன. அறிவாளிகள் எல்லோரையும் அறிவாளியாக பார்க்கின்றனர். முட்டாள்கள் எல்லோரையும் அற்பர்களாக நினைக்கின்றனர். வாயை திறக்காமல் இருப்பது நம் அறிவீனத்தை மறைத்து கொள்ள மிகவும் உதவியாக இருக்கும்.